என்ன ஆக போதோ?
அப்பா, எங்கள் இருவரை வாழ்த்துங்கள் தந்தையே.
மகனே முரளி, மகளே முத்தழகி,
அப்பா,
அப்பா
நோய் நொடி இல்லாமல் இறைவனாக விளங்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய அருளால் நீங்கள் இன்புற்று வாழ வேண்டும். வாழ்கம்மா, வாழ்க வாழ்க. நோய் நொடி இல்லாமல். டேய் அப்படி போடா, அப்படி போடா,
வாய் துடிக்கு, வாய்
போடாங்க.
போடா அப்படியே.
துடிக்கு.
போடா போடா.
அப்பா, என்னடா இது போத மாட்டேங்கிறா?
கேவுரு மாவுல வாயை விட்ட மாதிரி
அப்பா, நாங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
நீ இதுல வாய் வச்ச.
செத்து விடுவீர்கள்,
என்னப்பா என்னப்பா சொல்ற?
சாகடிக்காம நான் சாக மாட்டேன்டா.
சொல்லலாமா?
நன்மைகளை சேர்த்து விடுவீர்கள். கேட்டாயோ துரியோதனா?
எங்களை வருவதற்கு காரணம் என்னப்பா?
பையனை வேற எடுத்த காரணம்
டேய், வர வைத்த காரணம் அது எடுத்துட்டாக என்ன ஆகும்?
அது தங்கி சிந்து. ஆ என்ன ஆகும்?
மகனே முரளி, எதற்காக உன் வருகை எதிர்பார்த்து தெரியுமா?
அப்பா, என்ன காரணம் அப்பா?
எனக்கும் வயதாகி விட்டது அப்பா.
உண்மைதான் தந்தையே.
இந்த நாட்டின் பாரத்தை என்னால் தாங்க முடியவில்லை.
அதனால்
இனிமேல் நான் குடும்பத்தை கவனிக்கப் போகிறேன்.
அப்படியா
இந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
குடும்பத்தின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆகட்டும் அப்பா, தங்கள் சித்தமே எனது பாக்கியம் தந்தையே.
பாப்பா, ஆமா,
அப்படியே ஆகட்டும் அப்பா.
என்னுடைய மகனுக்கு என் அன்பு திருக்கரங்களினால் இந்த மலர் மாலை என் அன்பு மாலையாக.
இளவரசர் முரளி, இளவரசர் முரளி, உன் ஒரு ஆளுக்கு தான் நான் கூத்தாடுறேனே.
மகளே முரளி, மகளே முத்தழகி,
அப்பா,
அப்பா, அத்தா,
கண்ணே சத்யாவதி, என்னுடைய மனதில் நீண்ட நாள் ஒரு ஆசை உண்டம்மா.
ஆத்தையா,
அதை வெளிப்படுத்த வேண்டிய நேரமும் காலமும் இன்று வந்திருக்கிறது.
அப்படியா?
என்ன தெரியுமா?
என்ன?
பெற்றெடுத்த தாய் தந்தை நாம் இருவராக இருந்தாலும் அன்பாக வளர்த்தவர் அமைச்சர் அவர்கள். பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெரியதென்று சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய திருக்கரங்களினால் மகனுக்கு மணிமுடி சூட்டு விழா நடத்துவதை விட வளர்த்தவருடைய திருக்கரங்களினால் அவரையே மணிமுடி சூட்டினால் மக்களுக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை, எனக்கும் பெருமை. ஆகினால் ஐயா, என் தலை அலங்கரித்த இந்த மணி மகுடம் இன்று முதல் என் மகனுக்கு அலங்கரிக்கிறேன்.
இதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
இதன் காரணமாக தான்பா எனக்கு வயசாகி போச்சு.
அது கீழே கிடக்குது, அதான் கேத்து போட்டுக்கிறாங்க.
நரை திரை மூப்பு சாக்காடு பிணி இதெல்லாம் மனுஷனுக்கு வரும் போவோம். முடியாத ஒன்றும் ஆக போறது இல்லை.
நான் மயிரா போச்சு.
அது
என்ன மன்னா சொல்லுங்க.
என்னுடைய மகளுக்கு நீங்கள் தான் முடிவு.
என்ன மன்னா, நீங்கள்
அடாடா
என் அன்பு கட்டளை
இருக்கும் பொழுது
சபாஸ்.
மறுக்கக்கூடாது.
செய்து முடிக்கிறேன், செய்து முடிக்கிறேன்.
ஏய், யாருக்கு கிடைக்கும் இப்பேற்பட்ட பாக்கியம்?
எனக்கு கிடைத்திருக்கிறது.
பெற்றது அவர்களாக இருந்தாலும் நீங்கள் தானே வளர்த்த கடமைக்காக மணிமுடி சுட்டு விழா.
இந்த செல்வங்களை வளர்த்தது யார்? தானே எனது திருக்கரத்தால். இந்த பிள்ளைகள் என்னை எப்படி வாழ்த்த போகிறார் பார். இப்போதே எனது திருக்கரத்தால்.
மாமன்னர் முரளே.
அப்பா நிறுத்துங்களப்பா. என்னப்பா உங்களுக்கு?
ஐயா,
அமைச்சர் அவர் திருக்கரத்தினால் அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா?
என்ன மன்னா,
அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஏன் முடியாது? என்ன காரணம்?
அவமானம், அவமானம், பெருத்த அவமானம்.
கேளுங்கள் அவளை. அசிங்கப்படுத்தி விட்டாளே.
துடிக்கிறது புஜம், அடக்க நினைக்கிறேன் முடியவில்லை. நாங்கள் நினைத்தால் நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஏன் ரைஸ் மில்ல வேலை பார்க்கறவங்களோ
உண்மை. இவர் தவிடு பிடிக்கிறாள், நான் நோய்த்தாள்றாள்.
வர்றவன்
இதேதான் நடக்கும்.
அமைச்சர் அவர்களை
அமாவாசை சோர்
எதற்கு நிறுத்த சொன்ன உன் மகள்? கேளுங்கள் அவளை.
இதில் கோபப்படுறதுக்கு ஒண்ணு இல்லைங்க.
என்ன கோவப்படுத்துக்கல?
அமைதியா இருப்பா, அமைதியா இருப்பா.
நாங்க கேட்டோமாயா, பொண்ணு கூப்பிட்டு சேமியா காசுரா எங்களை.
ஏய், என்னை அவமானப்படுத்தி விட்டால் இதுக்கு அங்க வர வேண்டாம். புறப்பட்டு போகலாம், வாடா.
ஐயா ஐயா
இரு, பஸ் பேர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இருங்க ஐயா, அவசரப்படாதீங்க ஐயா. அம்மா, ஏண்டா மணிமுடி சுற்றத்தை நிறுத்தினேன்?
அப்பா காரணம் இருக்கின்றது தந்தையே.
கேளுங்கள் அவ.
நீங்கள் இருவரும் இருக்கும் பொழுது அமைச்சர் எப்படி அண்ணனுக்கு மணிமுடி சுட்டலாம்? இதுல துளி கூட எனக்கு விருப்பமே கிடையாதுப்பா.
நாங்க கேட்டோமாயா, நாங்க சூட்டுறோம்னு சொன்னோமா?
ஆமா.
எங்கன்னா துண்ணு போட்டு உள்ள படுத்துக்கிற உன்னை வெளியே வந்து சூட்டுற. டேய், வாடு வாட போலாம் நம்ம.
ஏய் அண்ணா, இனிமேல் இந்த அரசவையில் நான் இருக்க மாட்டேன்.
ஐயா ஐயா ஐயா, கோபப்படாதீங்க ஐயா.
என்னை அவமானப்படுத்தி விட்டால்.
அவங்கதான் சிரிப்பு ஐயா,
இருறா, பஸ் பேர் வாங்கிட்டு வரேன், இருறா.
ஏய், சண்டை போயிட்டா.
சிரிப்பில் வெள்ளாமை வீடு வந்து சேராதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அவங்க எண்ணத்தில் இருக்கிறத சொல்றதுல ஒண்ணு வெளிப்படுத்துறது தவறே கிடையாது. என் மகளுக்கு இதுக்கு விருப்பம் இல்லை. அதனால அப்பா, நீங்க தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது அமைச்சர் எப்படி முடிச்சுட்டலாம் என்று அவளுடைய அபிப்பிராயத்தை சொன்னார்.
அப்ப நீங்க செத்தாத்தா நாங்க சுட்டு செத்துருக்கோம். அப்போ இல்லைன்னா நான் இல்லைன்னா எங்களுக்கு அசிங்கம். இல்லைன்னா செத்துருவோம் நாங்க. இல்லைன்னா நீங்க செத்துருங்க ஐயா.
விக்கே தென் பசார் ரெண்டு பேர் வந்து தாமரம் கொடுத்தாங்க நம்ம கம்பெனி வாத்தியார்கிட்ட. அதுல ரெண்டு பேர்ல ஒரு ஆள் செத்துட்டாருங்க. வண்டியில வந்துட்டு வந்தாரு, பள்ளம் வெட்டிக்கிறது கவனிக்கலப்பா, அதுல வீந்து செத்துட்டார்.
உண்மைதான். காலையில போயிட்டான் போகும்போது.
ரெண்டு பேருமே தான் கொடுத்தாங்க தாம்பலம். ஆனி மாசம் பன்னெண்டாம் தேதி கொடுத்துட்டு போனவங்க ஒரு ஆள் செத்துட்டாரு, ஒரு ஆள் நிக்கிறார். மனுஷனுடைய காயம் பெருசு கிடையாதுங்க.
ஆமா ஐயா, காயில கொடுத்தா நம்ம எல்லாம் வேன்ல போறோம்.
பார்த்தா உனக்கு தான் ஒண்ணு ஒண்ணு
நெருப்புனா வாய் சுடாதுங்க, சாவுன்னா வராது.
சாவாடா.
இந்த பிரம்மன் படைக்கும் பொழுது அவங்க அவங்களுக்கு என்னென்ன வயசுன்னு எழுதி வச்சிருக்கிறாருங்க. இப்போதான்ப்பா நல்லா பேசியிருந்தாரு, போயிட்டாருன்னாக்கா அவருடைய விதி அங்க முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். வேன்ல போக சொல்ல காலையில் கொடுத்தா ரிப்பேர் ஆகி போச்சு, அதுக்கு என்ன பண்றது?
ஆ, அதே மாதிரி தான் சொல்ல போறாங்க நாளைக்கு.
அம்மா நீ என்னம்மா சொல்ல வர?
தளபதியாரி, மன வருத்த வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
என்ன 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 என்ன?
என்னுடைய மகள் இருக்கின்ற ஏய்
ஏய் சரோஜா,
அசிங்கப்படுத்தி விட்டால் மன வருத்த வேண்டாமா?
என்னடா என்னடா
சாமான காணோம்.
டேய் புறப்பட போலாம், வாடா வாடா.
தளபதியாரி, பொறுமையாக இருங்கள். சின்ன சிறு பெண்ணானவள் தெரியாமல் பேசுகின்றாள். சில புத்திமதிகளை எடுத்து உரைத்தால் அவள் புரிந்து கொள்வாள்.
இது இது வார்த்தை, உன்
சின்ன பெண்ணாவல்.
பொறுமையாக இருங்க
வார்த்தைக்காகத்தான் இருக்கிறேன்.
ஐயா
இந்த டான்ஸ் தான் சொல்றேன்.
என்னை பார்க்காதீங்க ஐயா, என் மனைவியின் முகத்தை பாருங்கள்.
மூணு வருஷமா பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
மகளே முத்தழகி.
அம்மா.
இத பரம்மா, பெரியவர்களை பார்த்தால் மரியாதையாக கொடுத்து மரியாதை பேச வேண்டும்.
அம்மா அம்மா
அவர் யார் தெரியுமா? என் நாட்டு தளபதி யாரு? பெற்றெடுத்தை தாய் தந்த நாங்கள் இருவரும் இருந்தாலும் வெள்ளி கிண்ணத்திலே உனக்கு அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி உறங்க வைப்பவரும் அவர்தான்.
சபா அடடட ஏய்
பாடசாலைக்கு சென்றிருக்கும் போது அரண்மனைக்கு அழைத்து வருவரும் அவரேதான்.
ஏய்
மார்பீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தவர் அம்மா, வளர்த்தவர். அவரை பற்றி தரகுறவாக பேசவே கூடாது. இத பரம்மா, பெரியவர்களை பார்த்தால் மரியாதை கொடுக்க வேண்டும், மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும், தரகுறவாக பேசக்கூடாது.
அடடட சபா
சரியா தளபதியாரி?
சரிங்கம்மா.
ம், இனிமேல் பேச மாட்டாளே, மன்னிப்பு கேட்க சொல்ல வேலை என்னிடம்
சில புத்திமதிகளை எடுத்து உரைத்து விட்டேன், பேச மாட்டார்.
மகனே முரளி, உன் தங்கை சொன்னது சரியாப்பா.
அப்பா அப்பா, தங்கை சொல்வது என்னப்பா தவறு இருக்கின்றது?
அப்படின்னா
தவறு இல்லையா?
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டி என் நாட்டை நான் ஆள வேண்டுமா?
இவனா
அடைச்ச பையா யான் தாலியா யாங்க ஆக்குற?
இவனா நாட்டு அமைச்சர் தெரியாமல் இவன் என்று சொல்கிறான் அவன்.
அப்பா, இவன் கரத்தால் மணிமுடி சுட்டுவதற்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது?
ஏய் அடா
ஏய் ஏய்
இவன் ஒரு வேலைக்காரன் அப்பா.
வேலைக்காரன்,
அப்பாடு நல்லா தானே போய் கறி வாரி சானா இருக்க. ஏன்டா இப்படி கையை கடிக்கிற?
பார்த்து வேலைக்காரன் சொல்கிறான் அவன்.
அப்பா, நான் கால் அழைத்த வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன்.
ஓ தலைவலி அமுச்சான் ஸ்ட்ராங் டீச்சர்.
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டினால் என் நாட்டை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன்.
டேய் பட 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 சொல்லுங்கறா.
உங்கள் கரத்தால் சுட்டுங்கள், இல்லை என்றால் புறப்பட்டு.
அவமானம். நோ நோ நோ.
என்னடா
ஏய் ஏய் ஏய், நாங்க போறோம்.
என்னடா என்னடா என்னடா? போடா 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 போடா
வாடா போடா, என்னடா போற போற அங்கே நின்னுக்கிற? வாடா போடா வாடா.
வேன் எடுத்து அதுக்கு டீசலுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க.
போடா போடா.
ஐயப்பா, ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்
டேய்
இருக்குதா ஒட்டிக்கிச்சா?
அத்தா, இத பாருங்க.
இருமா, அமைதி. வா வாப்பா.
அப்பா அத சொல்லுங்க, இப்ப கோவப்படாதீங்க. உனக்கு நான் சித்தப்பா மாதிரி.
அப்பா, என்னப்பா இது?
வளர்த்த
சகல
மூடு, தப்பு இல்லை.
ஏய், நினப்பு பழப்பு கிடைக்குது உனக்கு.
என் மகன் யாரு?
இந்நாட்டு இளவரசர்.
இளவரச. அப்புறம் நீ வளர்த்து வந்தானே, வளர்ந்தனால தான் நீ சித்தப்பா.
ஆமாங்க. ஆமா.
அப்ப சின்னவனா இருக்கும்போது தானே வளர்க்க முடியும்.
ஆமாங்க.
அப்ப சின்ன பையன் அவன் கோவப்படுறான். பெரிய மனுஷன் நீங்க ரெண்டு பேரும்.
நாங்க பிள்ளைங்க பசங்க.
ஏய் கோவப்படலாமா? அதுக்குதான் பெரிய அழகா எழுதினாங்க. சிறியவராக இருக்கிறவங்க தான் வளர்ந்து பெரியவராக வரும். இந்த கோபத்தின் காரணமா மீண்டும் இந்த சின்ன பசங்களாயிரம் பத்தியா நம்ம.
எனக்கு என்ன மன வருத்தம்னா, நம்ம பார்த்து வளர்ந்த பசங்க நம்மளே பார்த்து பேசுற.
நீங்க விட்டு கொடுக்கணையா, இளைஞர்களுக்கு விட்டு கொடுக்கணும்.
ஓ ஓ ஏன்னா எங்களுக்கு சூடு சோரணை கிடையாது.
விட்டு கொடுக்கறவன் கெட்டு போக மாட்டான். அந்த பழமொழி வந்தது காரணமே நமக்காக தான்.
உன் பொண்ணு கேக்குறா.
நீ நம்ம சொல்ல வர
அத்தா, இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் நீங்கள்
ஏய்
நானா?
தானே.
இல்லம்மா
சரோஜா கரெக்டா
ஆமா,
இல்லம்மா இல்லம்மா.
பேசு.
இந்த அரண்மனையிலே நாம் இருவரும் இருந்தாலும் பெற்றெடுத்தவருடைய மகனை வார்த்தையும் மகளையும் கேட்டு முடிவெடுத்திருக்க வேண்டும்.
ம் ம் உண்மை.
என்ன போட்டு தேடி கிடக்குறா?
மகனை கேட்டீங்களா?
சரிம்மா சரிம்மா.
மகளை கேட்டீங்களா?
இல்லை, உன்னையும் கேட்கல.
இல்ல, கேட்காம முடிவெடுத்ததுனால இப்பேற்பட்ட குழப்பம் ஏற்பட்டு விட்டது.
நீ சொல்வது முற்றிலும் உண்மை.
ம்,
என் தவறுதாம்மா. ஒரு தனி மனுஷன் முடிவெடுத்த என்ன நிலம்ன்றதை நல்லா பாருங்க ஐயா.
மாங்காய் மடையன்.
ஒரு குடும்பத்துல பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அந்த பத்து பேரை கூப்பிட்டு வச்சு வீடு கட்டலாமா, திருமணம் நடத்தலாமா, இல்ல நிலம் வாங்கலாமா, வேற எதனாவது நல்ல காரியம் செய்யலாமா அப்படின்னு எல்லாரையும் அபிப்பிராயத்தை கேட்கணுங்க. அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை கேட்காம செய்யறதுனாலதான் குடும்பத்துல தகராறே வருது.
எவன் பசிக்கு எவன் ஊர்காடா சாப்பிடுறது?
அது காரணமே நான் தான் ஐயா. அமைச்சர் அவர்களே, ஐயா,
ஆ,
உங்கள் மனசு பொற்படி ஏதாவது நடந்திருந்தா எனக்காக என் மக்களை மன்னித்து விடுங்க.
இல்லைங்க, எங்களுக்கு சூடு சோறுல கிடையாதுங்க. நாங்க சோத்துல உப்பு போட்டு சாப்பிட மாட்டோம்.
அதெல்லாம் இருக்கிறவங்க பொது வேலைக்கு வரக்கூடாது.
நாங்க ஏன் வரப்போறோம்
அதெல்லாம் சூடு சொர்ண ஏனோ மானோ ரோசம் இருக்கிறவங்க எல்லாம் பொது வேலை எடுத்து செய்யக்கூடாது.
ஐயா?
வேணும்னா கூட ரெண்டாயிரம் இருந்தா ஐயாயிரம் இல்லை பத்தாயிரம் கூட கொடுத்துட்டு வீட்டோடு இருந்திருக்கும்.
நாங்க ஜல்லி போடாத பில்லு வாங்குற ஆளுங்க.
அங்கெல்லாம் போவாத. நான் சொல்றது வேற, இவன் சொல்றது வேற. இவன் அரசியலை கொண்டு போய் சேர்க்கிறான் பார். டெல்லி போறது யாரு? தலைவர்.
ஜாலி தள்ளி போடுறாரு, சித்தால தள்ளிக்கிட்டு
என்னுடைய திரு கரங்களினால் என் மகனுக்கு நான் செய்த தவறைக்காக நானே என் மகனுக்கு முடிச்சு முடிச்சுட்டுகிறேன்.
கையை தட்டாத அண்ணா, தட்டாத, காயில கோட்டை வாங்கி தரேன், தட்டாத.
ஐயா காசு பணம் கேட்கிற, கைத்தட்டல் கேட்கிற, தட்டுங்க ஐயா, தட்டுங்க ஐயா. இன்னாட்டு இளவரசர், இன்னாட்டு இளவரசர், இன்னாட்டு இளவரசர், வாழ்க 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 வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
இந்தம்மா செங்கோல்
அத்தா,
மகனே. அப்பா
அதுல வெங்காயம் கூட வெட்ட முடியாது.
ஏய், போடா அப்படி.
ஓ,
அன்பாலே ஆட்சி புரிந்து நாட்டு மக்களை கண்ணாக பாவித்துக் கொள்.
ஆகட்டும் அப்பா.
பெற்றெடுத்த தாய் தந்தையின் கடமை முடிந்ததப்பா.
அதனால்
இதுக்கப்புறம் தாண்டா காதியே
என் மனதில் ஒரு வேண்டுதல் நீண்ட நாட்களாக உண்டு.
என்ன வேண்டுதலப்பா
நாடும் நாட்டு மக்களும் குடும்பமும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக
சொட்ட தலைய போட்டு.
என்பதற்காக
பாத யாத்திரையாக நான் காசிக்கு வருவதாக வேண்டுதல்.
அப்படியா எங்களை விட்டு செல்ல போகின்றதா?
உண்மைதாப்பா, உண்மைதானப்பா. காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வணங்கப் போகிறேன்.
ஐயா, பஸ்ல போறீங்களா ட்ரெயின்ல போறீங்களா?
எப்படியப்பா போ சொல்கிறாய்? பாத யாத்திரைன்னு சொல்றேனே, நடப்பயணமாக போகிறேன்.
நடந்தே போறீங்க. ஓரமா போவாதீங்க, லேட் ஆகும்.
எங்க? ம், சரிங்க ஐயா.
நடு ரோட்லயே போங்க, காசிக்கு சீக்கிரமா போயிடுவீங்க.
ஆக மொத்தத்துல எப்படி போனாலும் நான் காசிக்கு போய் சேர்றேன்னா இல்லையா? அது போதும் எனக்கு. நாங்கள் இருவரும் இல்லாத நேரத்திலே வெளிநாடு சென்றிருக்கிறான் தம்பி முத்தி.
முத்து
அவன் அரண்மனைக்கு வந்தா தம்பி அன்பா பார்த்துக்கோ, தங்கச்சியும் அன்பா பார்த்துக்கோ.
ஆகட்டும் அப்பா, ஆகட்டும் அப்பா,
அமைச்சர் அவர்களே, உங்களை நம்பிதான் என் பிள்ளைகளை ஒப்படைத்து விட்டு செல்கிறேன்.
மன்னா கவலை வேண்டாம் மன்னா, நான் மறந்து விட்டேன்.
இங்கு நடந்ததை மறப்போம்.
ஆனால் ஒன்று, இத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை ஆண்டு வந்தேன், அதுவா நாடு?
இல்லை இல்லை.
இதற்கு மேல் உன் மகனால போகிறார் நாடு.
ம் படித்தவன் பண்புள்ளவன் நல்லா.
அதுதான் நாடு. உன் மகனை நான் பார்த்து கொள்ளுகிறேன், பார்த்துக் கொள்கிறேன்
ஐயா ஐயா, என்னையா சொல்றீங்க?
ஆமாங்க, நீங்க நடந்து போங்க பாத யாத்திரையா, பின்னாடி கார் எடுத்தாங்க.
கொள்கிறேன்.
ஆகட்டும். கண்ணே, அறிவுரை சொல்ல போகிறாய்.
அத்தா மகனே ராஜா, இத பரப்பா. தந்தைக்கு பிறகு இந்த நாட்டு மக்களுக்கு எந்தவித குறை என்பதை காணக்கூடாது. இந்நாட்டு இளவரசன், இந்நாட்டு மன்னன் என்று உன் பேரும் புகழும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அம்மா.
உண்மை உண்மை.
சென்று வாருங்கள், சென்று
வெற்றியோடு இருக்க வேண்டும்.
மகாராணி போன் பண்ணுங்க.
வாருங்கள். ஏய், தங்கா, என் ஆட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு நீ போயிட்டு உன்
அண்ணா,
ஏய், காத்து வரல.
மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
அண்ணா, மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன்.
ஆகட்டம்மா.
இருந்தாலும் இந்த சந்தோஷமான
இருந்தாலும்
மச்சான்,
விஷயத்தை தோழிகளை பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆகட்டும், சென்று வாமா. புறப்படு. ஏய், என்ன கை நீட்டா? ஏன் கை நீட்டப்பா? ஏன்டா கை நீட்ட? என்னடா
பதவி வந்த உடனே வந்து விட்டது பார்த்தாயா?
என்னடா வந்துச்சு?
எதுவும் வரலங்க.
இனிமேல் இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
பையன் முனீஸ்வர வேஷம் ஆடுறாம்மா.
என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும் என் நாடு.
உன் தந்தை ஆண்டாரிய நாடு, நீ ஆள போறாப்பா, அதுதான் சுடுகாடு.
நாடு இதுதான் நாடு. யாரு
சொல்றா பாடு சொன்னண்டா, என்ன மாட்டி விட்டு வேடிக்கை பாக்குறேன்.
இருந்தாலும் நான் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கின்றேன், புறப்படுகின்றேன்.
என்ன சொன்னவா?
ஓடுறா ஓடி ஓடிப்பா பூரா முட்டி சேர ஓடிய காலையில அம்போகத்துல எட்நூத்தி ஐம்பது ரூபாய் பிடிச்சிருவாங்க.
ஏய், ஒரு பொட்டை சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறினார்?
அது அம்போகம் எவ்வளோன்னு தெரியல காலையில.
எனது திருக்கரத்தால் மணிமுடி சுட்ட தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டார் பொட்டை சிரிக்கு.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை.
உறவாடி கெடுக்க வேண்டும்.